என் செல்ல குழந்தையே, இன்றிரவுக்குள் எப்படியேனும் உன் தாயானவள் என்னை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நீ இந்த வெள்ளிக்கிழமையின் இரவில் என்னை தொட்டு விட்டாயானால் நாளைய விடியலில் நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் இருக்கும். என் மீது நம்பிக்கை இருந்து தொட்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு இன்று நடக்கக்கூடிய அதிசயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நான் தெரிய வைக்கப் போகிறேன். இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உன் கண் முன்னால் நான் நிறுத்தப் போகின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான அதிசயத்தை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நடத்தக்கூடிய தருணம். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனதாக்க நீ முடிவு செய்து விட்டால் அது போதும். இனி எந்த நேரத்திலும் என் பிள்ளை ஆசைப்பட்ட வாழ்க்கையை நிச்சயமாக அடையத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் என்று என் பிள்ளை நீ வேண்டி நின்றிருந்தாலும் உன் முன்னால் நின்று உனக்கு நான் உன் வாழ்க்கையை ஒப்படைக்கும் பொழுது அதில் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷமே நிச்சயமாக உனக்குள் மிகுந்த மாற்றத்தை கொடுத்துவிடும். நமக்காகவும் நம் தெய்வம் இப்படியெல்லாம் யோசிக்கின்றதே, நமக்காகவும் இத்தனை விஷயங்களை நம் தெய்வம் நடத்துகின்றதே, நம்மை பற்றிய அக்கறை கொண்ட நம் தெய்வம் நிச்சயமாக நம்மோடு பயணிக்கிறது என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். இதுவெல்லாமும் உனக்குள் இருந்து இத்தனை நாளும் உன்னுடைய மனமாற்றத்தை உறுதி செய்யாமல் உன்னை குழப்பத்திற்கு ஆளாக்கி வைத்திருந்ததல்லவா? இனியாவது உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியான மனநிலையை கொடுக்கட்டும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கட்டும். என்றுமே நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்றாலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயத்தை உனக்கு உணர்த்தும். அந்த நொடி உனக்கு வரும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இவ்வளவுதானா இந்த வாழ்க்கை என்று நீ சொல்கின்ற நேரத்தில் இனிமேல்தான் வாழ்க்கையை என்கின்ற ஒரு எண்ணத்தை நான் உனக்குள் கொடுக்கின்றேன். இனிமேல்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையும் நடக்கும் என்பதனை நான் உணர்த்துகின்றேன்.
உன்னோடு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள முயற்சி செய். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான திருப்பங்கள் என்று உனக்கு நடந்து கொண்டே இருக்கின்றது. சில நேரங்களில் நீ எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு சில விஷயங்கள் உன்னை புரட்டி போடும். சில நேரங்களில் எதற்காக இதுவெல்லாம் நடக்கவில்லை என்று தோன்றும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை போட்டு குழப்பிக் கொண்டே இருப்பதனால்தான் உன்னை சுற்றி நடப்பது எதுவுமே உனக்கு பெரிதாக தோன்றுவது கிடையாது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளையினால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது. உன்னை இப்படியே வைத்திருக்க வேண்டும் என்றுதானே இவர்கள் எல்லாம் இது போன்ற காரியங்களை உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு இப்படிப்பட்ட ஒரு மனநிலையை கொடுக்க வேண்டும் என்றுதானே இந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனை பேரதிசயங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் உன்னை சுற்றி நடத்துவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் எப்பொழுதுமே உனக்கு பேரதிசயத்தை தந்து கொண்டேதான் இருக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை நான் உன் கைகளில் ஒப்படைக்க துணிந்து விட்டேன். நீ விரும்பிய வாழ்க்கையை என்றும் என்றென்றும் உனதாக்க நான் முடிவு செய்து விட்டேன். இனி நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் நாம் நிச்சயமாக நடத்தி விடத்தான் வேண்டும். நாம் ஆசைப்பட்டது எல்லாவற்றையுமே நமக்கானதாக மாற்றிவிடத்தான் வேண்டும் என்கின்ற ஒரு முடிவிற்கு என் பிள்ளை நீ சரியாக வந்து விட்டாயல்லவா? அப்படியானால் இனி எதற்கும் நீ கலங்கக்கூடாது. உனக்கே உன்னை பற்றிய ஒரு நம்பிக்கை வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் எந்த நிலையும் உன்னை பாதித்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனது தெளிவான சிந்தனைகளோடும் உனக்குள் தோன்றுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான சரியான புரிதலோடும் இருக்கும் பொழுது என் பிள்ளை அத்தனையையும் தாண்டி நீ வாழ்ந்து விடுகின்ற ஒரு நிலைக்கு நிச்சயமாக உன்னுடைய மனநிலையை நீ கொண்டு வந்து விட வேண்டும். அத்தனை விஷயங்களையும் கடந்து நீ வாழ்கின்ற ஒரு நிலைக்கு உன்னுடைய மனநிலையை நீ கொண்டு வந்து விட வேண்டும்.
அப்படி இருந்துவிட்டால் மட்டும்தான் இனி என்ன நடந்தாலுமே அதை உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக எதிர்கொள்ள முடியும். நிச்சயமாக உன்னால் சரியாக உணர்ந்து விட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த வராகியினுடைய அன்பினால் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை இனிமேல் நீ சரியாக உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நாம் இருந்து உனக்கு என்ன தருவதாக இருந்தாலுமே அதன் முடிவானது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை கொடுப்பதாகத்தான் இருக்கும். உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுப்பதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் பிள்ளையே, நாம் எதையுமே தொடர்ந்து பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த நிலையிலிருந்து நாம் எப்பொழுதுமே நாம் எதிர்பார்க்கின்ற வெற்றியை தொடுவதற்கான முயற்சிகளை ஒருபோதும் பின்வாங்கிவிடக்கூடாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கான பேரானந்தத்தை உறுதியாக கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ புரிந்து கொள்ளும் வரை இந்த வாழ்க்கை உன்னை பயம் காட்டத்தான் செய்யும். நீ எப்பொழுது இதையெல்லாம் புரிந்து கொண்டு சரியாக நடக்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மாற்றத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக நம்மை சந்தோஷப்படுத்தட்டும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எந்த இடத்திலும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைய வேண்டும். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். தேவையற்ற எண்ணங்கள் உன்னை விட்டு நீங்க வேண்டும். தேவையில்லாத மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ ஒவ்வொரு முறையும் சரியாக செய்யும் பொழுது மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கே உனக்கான அத்தனை அற்புதங்களையும் நடத்திவிடும். உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் ஒரு சேர உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டதற்கெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்கவில்லை என்பதனை விட நம்முடைய முயற்சிகள் அதில் சரியானதாக இருந்திருக்கிறதா என்று சற்று நீ சிந்தித்து பார். நீ சரியான எண்ணங்களோடு தான் இந்த வாழ்க்கையை வழிநடத்தினாயா என்று சற்று சிந்தித்து பார். அதை மட்டும் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டாயானால் இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்பதனை உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த நிலையையும் கடந்து நம் வாழ்க்கை நமக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்றால் அதற்கு என் பிள்ளை நீ முழு முயற்சியோடு இறங்கிக் கொண்டிருக்க வேண்டும். முழு பலனையும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னாலும் கொடுத்திட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சந்தோஷமாக நீ எதையும் ஏற்றுக்கொள்ள துணிந்து நில். நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான சந்தோஷத்தை ஒரு சேர கொடுக்கும். மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும். என்ன நடந்தது என்றெல்லாம் என் குழந்தை எந்த இடத்திலும் நீ நின்று கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இனி நடக்கப் போவதையெல்லாம் உனக்கு சரியானதாக நீ மாற்றிவிட வேண்டும் என்பதை மட்டும் நீ துணிந்து செயல்படுத்து. நிச்சயமாக அத்தனையும் உனக்கு மிகுந்த மாற்றத்தை தரத்தான் போகின்றது. அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை கொடுக்கத்தான் போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிக பெரியதொரு வெற்றியை நான் உனக்கு உறுதியாக கொடுக்கப் போகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் நான் ஒப்படைக்க வருகிறேன் என்றால் நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட ஏதோ ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனைத்தானே நீ முடிவு செய்ய வேண்டும். இனி என்னாலும் உனக்கு உண்மைகள் தொடரும் பொழுது இதுவெல்லாம் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுத்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல திருப்பங்கள் நடந்து விட்டது என்பதனையும் முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு.
சட்டென்று ஒரு நொடியில் எதையுமே நம்மால் மாற்ற முடியாது என்றாலும் நீ ஆசைப்பட்டால் தெய்வத்தை உன் வசமாக்கிவிட முடியும். நீ விரும்பியதை தெய்வத்தால் உன்னை கொடுக்கச் செய்ய முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதையெல்லாம் நீ தெளிவாக சந்திக்கப் போகின்ற தருணம். இனி நடப்பதையெல்லாம் நீ சரியாக உணரப்போகின்ற தருணம். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷத்தை கொடுக்கும் என்ற ஒரு மனநிலைக்கு உன்னை கொண்டு செல்லாமல் என்ன நடந்தாலும் அது நமக்கு சந்தோஷம்தான் என்ற மனநிலைக்கு நீ சென்று கொண்டிரு. நிச்சயமாக பேரானந்தங்கள் உன்னை தொடர்ந்து வரும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் என்றும் என்றென்றும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கட்டும். இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை தந்துவிடட்டும். நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லபடியாக மாற்றங்களை தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ நிச்சயமாக நல்லபடியாக கட்டுப்பட்டு நடந்திடுவாய் என்பது உனக்குள் மிக பெரிய புரிதலாக இருந்து கொண்டே இருக்கட்டும். உன்னை தேடி நான் வருவதும் உனக்கான மாற்றங்களை நான் உறுதியாக கொடுப்பதும் என்றும் என்றென்றும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பது உனக்குள் தெரிந்துவிட்டாலே அது போதுமே. இனி எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்தும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ என்னவென்று தெளிவாக உணர்ந்தும் நல்லபடியாக எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இருப்பாய். சரியான நேரம் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிட்டது. சரியான சந்தர்ப்பம் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்து விட்டது. இனிமேல் என்றும் உனக்கு வெற்றியின் முகம்தான். இனி என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது சந்தோஷத்தின் உச்சம்தான் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.